முருகனை வேண்டி சஷ்டி விரதம் இருக்காங்க பாருங்க, அவங்க அத்தனை பேர்ட்டையும் நீங்க கேட்டு பாருங்க, குழந்தை கரெக்டாக சஷ்டியில பிறந்திருக்காங்க, இல்லைன்னா விசாக நட்சத்திரத்துல, இல்லை பூச நட்சத்திரத்துல, இல்லை கிருத்திகை நட்சத்திரத்துல, இல்லை பரணி நட்சத்திரத்துல முருகப்பெருமானுக்கு உகந்த நாளை தொட்டு பிறந்திருக்கார். அந்த இடத்துல அவர் காண்பித்து கொடுக்கிறார், நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி பல்வேறு விஷயங்கள் முருகப்பெருமானை சொல்லிக்கொண்டே போலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்களும், ஏன் மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகர் கோயிலும் சரி, லண்டன்ல இருக்கக்கூடிய பிரமாதமான கோயில்கள்லையும் சரி, இன்னைக்கு முருகனை மட்டும் ஏன் விமர்சையா கொண்டாடுறா, ஏன் தேர் திருவிழா நடத்துறா, ஏன் இவ்வளோ விமர்சையா கொண்டாடுறா அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கேட்டவுடன் வரத்தை அள்ளி அள்ளி தரக்கூடிய அற்புதமான பெருமானாக எம்பெருமான் இருக்கிறது தான் நம்மளால பார்க்க முடியும். அதனால்தான் இந்த முருகர் யுகம் அப்படிங்கிறத நம்ம இன்னும் விசேஷமா கொண்டாடிட்டு இருக்கோம். இது முருகரோட யுகம்தான்.